8 மாதத்திற்கு பிறகு 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இந்த 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் எவ்வாறு மீட்டெடுத்துள்ளது? குறித்த பிரதேசத்திலே நடைபெற்ற விடயங்கள் என்ன? ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலுக்குள் புகுந்து விளையாடும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ரஃபா மற்றும் மத்திய gaza பிரதேசங்களில் உச்ச தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் பலஸ்தீனிய போராளிகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மிக முக்கியமான முடிவொன்றினை வெளியிட்ட ஐக்கிய நாடுகள் சபை. அமெரிக்காவினுடைய வீச்சு அதிகாரத்தினாலும் அமெரிக்காவின் அழுத்தங்களின் காரணமாகவும் முடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையானது ஒரு மிக முக்கியமான முடிவொன்றினை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த முடிவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பேரிடியாகவே அமைந்துள்ளது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை கருப்பு பட்டியலில் இணைத்துள்ளது. குழந்தைகளை கொலை செய்யக்கூடிய ISIS பயங்கரவாதிகளை இணைத்திருக்கக்கூடிய அதே பட்டியலில் தற்போது ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தையும் இணைத்துள்ளது. பொதுமக்களை கொலை செய்யக்கூடிய பயங்கரவாத பட்டியலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முழுமையாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பயங்கரவாத இராணுவம் என்பதனை ஐக்கிய நாடுகள் சபையே உறுதி செய்துள்ளது. இதனால் குழந்தைகளை இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தலைமைகளும் பயங்கரவாதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும் பயங்கரவாத தலைவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார்கள். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குறித்த முடிவினால் நெட்டன்யாகு ஒரு பயங்கரவாதி என்பதும், நெட்டன்யாகுவினுடைய அரசு ஒரு பயங்கரவாத அரசு என்பதும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு பயங்கரவாத இராணுவம் என்பதும் சர்வதேச ரீதியில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த சிறப்பான முடிவினை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் குறித்த முடிவை தொடர்ந்து கோபமடைந்த பயங்கரவாதி நெட்டன்யாகு, பயங்கரவாதி நெட்டன்யாகு, பயங்கரவாதி நெட்டன்யாகு ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிரான கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலிய இராணுவம் தார்மீக பொறுப்புடன் இயங்கக்கூடிய இராணுவம் என்றும் பயங்கரவாதி நெட்டன்யாகு கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஐநாவுக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத தூதரும் பயங்கரவாத கருத்துக்களை முன்வைத்துள்ளார். எனவே தற்போது ISIS பயங்கரவாதிகளுடைய பட்டியலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனவே இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஆதரவாக கதைக்கக்கூடிய ஊடகங்களும் நெட்டன்யாகுவுக்கு ஆதரவாக கதைக்கக்கூடிய ஊடகங்களும் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக கதைக்கக்கூடிய ஊடகங்களாகவே பார்க்கப்படுவார்கள். பயங்கரவாதிகளுக்கு துணை போகக்கூடிய நபர்களாகவே கருதப்படுவார்கள். எனவே இதற்கு பிறகாவது யாரும் இந்த பயங்கரவாதிகளுக்கு துணை போக வேண்டாம். எந்த ஒரு மனசாட்சி இருக்கக்கூடிய நபரும் இவ்வாறான பயங்கரவாத செயல்களை ஆதரிக்க மாட்டார்கள். அத்தோடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குறித்த முன்மொழிவினை உரிமைக்காக போராடக்கூடிய, தங்களுடைய நிலத்தினை மீட்டெடுப்பதற்காக போராடக்கூடிய, சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக போராடக்கூடிய, சர்வதேச சட்டங்களை மதித்து போராடக்கூடிய பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குறித்த முடிவினை பாராட்டியுள்ளார்கள்.
அத்தோடு ஹமாஸின் அரசியல் பணியக உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது நெட்டன்யாகு கோபத்தினால் வெறிப்பிடித்தவரை போன்று மாறியுள்ளார். அவருடைய இராணுவமும் அவருடைய அரசு அதிகாரிகளும் குழந்தைகளை கொலை செய்யக்கூடிய, பெண்களை கொலை செய்யக்கூடிய பயங்கரவாத பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதனால் கோபத்தினால் வெறிப்பிடித்தவரை போன்று மாறியுள்ளார். உண்மையிலேயே இவர்களுக்கு தகுதியான இடம்தான் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளது. போராளிகள் இருப்பதாக கூறி பாடசாலைகளை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயர்ந்து இருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ச்சியான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தது. அப்பட்டமான பொய்களை கூறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தது. பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒழுக்கமற்ற இராணுவமாகும். மேலும் இவர்கள் இரத்த வெறி பிடித்த கொலையாளி கும்பல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு பயங்கரவாத இராணுவம் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சேதத்தினையும் ஏற்படுத்தப் போகின்றது. இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பல்வேறுபட்ட தடைகள் விதிக்கப்படலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் ஆயுத தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய நாடுகள் முழுமையாக அவர்களுடைய தொடர்புகளை திரும்ப பெற வேண்டிய நிலைமை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் வர்த்தக ரீதியிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பல்வேறுபட்ட தடைகள் விதிக்கப்படலாம். இருப்பினும் பயங்கரவாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை ஆதரிப்பதற்கு அமெரிக்கா எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளும். அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza வில் இருக்கக்கூடிய குடிமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு எல்லா விதமான உரிமையும் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது என்கின்ற விடயத்தினை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினுடைய இந்த வார்த்தைகள் அவர்களுடைய உண்மையான முகத்தினை வெளிப்படுத்துகின்றது. சாதாரண குடிமக்களை கொல்வதற்கும் பெண்களையும் சிறுவர்களையும் கொலை செய்வதற்கும் இஸ்ரேலுக்கு உரிமை இருக்கின்றது என்று குறிப்பிடுவது மிருகத்தனத்தினுடைய உச்சமாகும். இஸ்ரேலிய பயங்கரவாத ஆக்கிரமிப்பினை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாடானது அவர்களுடைய மனிதநேயமற்ற செயலை எடுத்து காட்டுகின்றது. அதே நேரம் பயங்கரவாதிகளுக்கு துணை போகக்கூடிய நாடுகளும் நாட்டு தலைவர்களும் நிச்சயமாக ஒரு நாள் தண்டிக்கப்படுவார்கள். இஸ்ரேலிய பயங்கரவாதத்தினை ஆதரிக்கும் அமெரிக்கா ஒரு நாள் இந்த விடயத்தினை தெளிவாக புரிந்து கொள்ளும். ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினை ஒவ்வொரு நாளும் பதம் பார்த்து வருகின்றார்கள். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் முழுமையாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கமைவாக நேற்றிரவும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மூன்று தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிரிபத்மார் பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த பிரதேசத்தில் இருந்த 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து பிரிகத் ரிஷா பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த போர் வாகனமானது முழுமையாக வெடிக்கச் செய்யப்பட்டு அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நெச்சுவா வனப்பிரதேசத்திலே பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் பீரங்கிகளை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள்.
அத்தோடு இன்று அதிகாலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். லெபனான் எல்லையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குள்ளே 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நொஃபெல் ஹெக்கல் இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த இராணுவ தளமானது மிக முக்கியமான உளவு தளம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே 40 கிலோமீட்டர் வரையில் ஊடுருவி ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கவில்லை. வழமையாக எல்லையிலே இருக்கக்கூடிய 20 கிலோமீட்டர் பிரதேசத்தில் தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல் எல்லையையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் 40 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் குறித்த ட்ரோன்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு அயன்டோம் அமைப்பினாலும் சுட்டு வீழ்த்த முடியவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களினாலும் சுட்டு வீழ்த்த முடியவில்லை. ஏற்கனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பல அயன்டோம் அமைப்புகள் பேப்பர் டோம்களாக மாற்றப்பட்டு விட்டன. அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மிக முக்கியமான உளவு கருவிகளையும் தரைமட்டமாக்கிவிட்டார்கள். இதனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ட்ரோன்களை கூட தடுத்து நிறுத்த முடியாத நிலைமைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேலும் இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 40 கிலோமீட்டர் வரையில் ஊடுருவி இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் இந்த வாரத்திற்கான மிக முக்கியமான செய்தி என்றும் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் இஸ்ரேல் முழுநீள போரொன்றினை ஆரம்பித்து 24 மணித்தாளங்களுக்குள்ளேயே இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துவிடும். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ராணுவத்தினால் 24 மணித்தியாலங்களுக்கு மேலால் தாக்குப்பிடிக்க முடியாது. இஸ்ரேலுக்குள் இதுவரை நாம் கண்டிராத மிகவும் உணர்ச்சிகரமான பகுதிகளில் காணக்கூடிய விரிவான இழப்புகளே இந்த போரினுடைய மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும் என்றும் இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைப்பின் முன்னாள் துணைத் தலைவர் எரான் எட்சியோன் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தியை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் இந்த வாரத்திற்கான மிக முக்கியமான செய்தி என்றும் வெளியிட்டுள்ளன. அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் வெறும் 24 மணித்தியாலத்திற்குள் இஸ்ரேலிய ராணுவம் முழுமையாக தோல்வியடைந்து விடும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தேசிய பாதுகாப்பு சபையின் முன்னாள் தலைவரே குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் இதனால் டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் மிகப்பெரிய பேரழிவுக்கு உட்படுத்தப்படும் என்றும் அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தின் எல்லை விவகார அதிகாரி அல் மூசாவி அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை மேற்கொள்வதற்கான ஆயுதங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியிடம் இல்லை. லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதிகளவான ஆயுதங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி அமெரிக்காவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டி வரும். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த யுத்த களத்தில் வரையறுக்கப்பட்ட ஆயுதங்களை மாத்திரமே பயன்படுத்தியுள்ளார்கள். கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய கட்டளைகளுக்கு அமைவாகத்தான் சிறிதளவிலான ஆயுதங்களை மாத்திரம் பயன்படுத்தியுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை பற்றியும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் திறன்களை பற்றியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி போதுமான அறிவை கொண்டிருக்கவில்லை. அத்தோடு லெபனானுக்கு எதிரான எந்த ஒரு போருக்கு பிறகும் பிராந்தியம் முன்பிருந்ததை போன்று இருக்காது. லெபனானுக்கு எதிரான போருக்கு பிறகு பிராந்தியம் முழுமையாக மாற்றமடைந்துவிடும். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான ஹிஸ்புல்லா ராணுவத்தின் அடுத்த போரானது மிகப்பெரிய இறுதி போராகவே அமையும். ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இறுதி போராகவே அமையும். அதே போன்று gaza வின் யுத்த களத்தில் 8 மாதத்திற்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களினால் வேட்டையாடப்பட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி gaza வினுடைய யுத்த களத்தில் மிகப்பெரிய தோல்வியையும் சந்தித்து விட்டது. அடுத்து குடிமக்களை பயமுறுத்தும் போர் விமானங்களுக்கு எதிராக வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்துமாறு எதிர்ப்பு குழுக்களினால் ஆலோசனை செய்யப்பட்டுள்ளது.
இதற்கமைவாக நாங்கள் தற்போது வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் களமிறக்கி இருக்கின்றோம். மேலும் gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய தோல்வியை அடைந்துவிட்டது என்பதனை மேற்கத்திய நாடுகளே தற்போது ஒப்புக்கொண்டுள்ளன என்றும் அவர் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்று மாலையும் செங்கடல் பிரதேசத்தில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் 2 சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தின் தடைகளை மீறி எலபெல்லா மற்றும் ஆல் ஜெனோவா என்கின்ற 2 சரக்கு கப்பல்களும் பயணித்ததன் விளைவாகவே தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளன. மேலும் தாக்குதலுக்குள்ளான குறித்த கப்பல்கள் முழுமையாக பின்வாங்கப்பட்டுள்ளன. 8 மாத போருக்கு பிறகு முழுமையான வெற்றிக்கு பதிலாக நாங்கள் முழுமையான அவமானத்தினை அடைந்து விட்டோம். சர்வதேச ரீதியில் நாங்கள் முழுமையான அவமானத்தினை அடைந்து விட்டோம். 8 மாதமாக gaza வின் யுத்த களத்தில் நெட்டன்யாகுவினுடைய அரசானது எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. மேலும் நெட்டன்யாகு தன்னுடைய சுயநல அரசியல் காரணங்களுக்காக இஸ்ரேலை மிகப்பெரிய புதைக்குழியை நோக்கி நகர்த்துக் கொண்டிருக்கின்றார் என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் முன்னாள் போர் அமைச்சர் அவிக்டோர் லிபர்மன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று ஹமாஸினை முழுமையாக அழிப்பதிலிருந்து நாங்கள் சற்று தொலைவில் இருக்கின்றோம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளரை தெரிவித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய ராய்ட்டர்ஸ் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக விளம்பரங்களை காட்சிப்படுத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தேவையான சிப்பாய்களை தெரிவு செய்து வருகின்றார்கள். தன்னார்வ தொண்டர்களாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இணைந்து கொள்வதற்காக வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக விளம்பரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சேனல் 12 ஊடகமானது ஆதாரங்களுடன் செய்திகளை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னார்வ தொண்டர்களையும் சிப்பாய்களையும் சேர்த்துக் கொள்வதற்கான விளம்பரங்களை காட்சிப்படுத்தியிருப்பது இஸ்ரேலிய ராணுவத்தில் இருக்கக்கூடிய இருப்பு சிப்பாய்களுடைய பற்றாக்குறையை எடுத்து காட்டுவதாகவும் குறித்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நினைத்தால் வேடிக்கையாகவே இருக்கின்றது. 1.5 லட்சம் சிப்பாய்கள் தயார் நிலையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் தற்போது சிப்பாய் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் எத்தனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் gaza வின் யுத்த களத்தில் அழிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதனையும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இப்படியான நிலைமையிலும் gaza வில் 700 சிப்பாய்கள் தான் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக அறிவித்து வருவது ஒரு மிகப்பெரிய வேடிக்கையான விடயமாகவே இருக்கின்றது. மத்திய gaza வினுடைய புரூஜே கிழக்கு பிரதேசத்திலும் தேரல் பலா கிழக்கு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களையும் பலஸ்தீனிய போராளிகள் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் தேரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று ஒமர் அல் காசிம் படையினர் புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் தைரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் ஒரு தரமான பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே சிக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளது. அடுத்து முஜாஹிதீன் படையினர் தேரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதேபோன்று அல்கசாம் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து முஷத் முகாமின் கிழக்கு பிரதேசத்திலே சாம்சவன் ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு ஹெலிகாப்டரையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். அடுத்து ரஃபா பிரதேசத்தில் உச்சக்கட்ட தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இதற்கமைவாக ரஃபாவின் யப்னா முகாமிற்கு தெற்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர்த்தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இதற்கு பிறகு இவர்களை அள்ளிச் செல்வதற்காக வருகை தந்த ஹெலிகாப்டர் ஒன்றினை இலக்கு வைத்தும் சாம் 7 ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து யப்னா முகாமின் கிழக்கு பிரதேசத்திலே அல்கசாம் படையினர் ஒரு கன்னிவெடி பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இந்த கன்னிவெடி பொறியிலே 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வசமாக சிக்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் யப்னா முகாமின் தெற்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் கட்டிடம் ஒன்றிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இன்று மாலை அல்கசாம் படையினர் அல் அவுதா பள்ளி வாயிலுக்கு அருகாமையில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 15 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 ஹெலிகாப்டர்களும் 4 புல்டோசர் வண்டிகளும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 35க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். நேற்றிரவிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் மத்திய காசானுடைய நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் மீண்டும் முக்கியமான வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களையும் பாடசாலைகளையும் இலக்கு வைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் 9க்கும் அதிகமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இந்த உக்கிரமான வான்வழி தாக்குதலினால் நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் மாத்திரம் 58க்கும் அதிகமான பெண்களும் குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அத்தோடு நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்கும் முகமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் அதிகளவான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதற்காக 58க்கும் அதிகமான பெண்களையும் சிறுவர்களையும் படுகொலை செய்துள்ளது. இந்த இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு மத்தியில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் உயிருடன் மீட்டெடுத்துள்ளது. அத்தோடு நுஷ்ரத் முகாம் பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் இருக்கக்கூடிய 4 இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பான தகவல்களை அமெரிக்க தரப்பினரே கண்டுபிடித்துள்ளார்கள். அதுவும் அமெரிக்காவினால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க துறைமுகத்தினை பயன்படுத்திய இந்த உளவு தகவல்களையும் அமெரிக்க தரப்பினர் கண்டுபிடித்துள்ளார்கள். குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் தான் அமெரிக்காவுடைய தற்காலிக துறைமுகம் காணப்படுகின்றது. இலக்கம் இரண்டினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் நுஷ்ரத் முகாம் பிரதேசமாகும். அமெரிக்க துறைமுகத்திற்கும் நுஷ்ரத் முகாமிற்கும் இடைப்பட்ட பிரதேசம் 10 கிலோமீட்டருக்கும் குறைவான பிரதேசமாகும். அத்தோடு அமெரிக்க துறைமுகத்திலே களமிறக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களும் உணவுப் பொருட்களும் நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் கடந்த 2 வாரங்களாக விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு நிவாரணப் பொருட்களை நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் விநியோகிக்கும் சந்தர்ப்பத்தில் தான் அமெரிக்க தரப்பினர் இந்த உளவு தகவல்களையும் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் 4 இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்கின்ற உளவு தகவலையும் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இந்த உளவு தகவல்களை அமெரிக்காவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடன் பகிர்ந்து கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் மீட்பதற்கான திட்டத்தினையும் அமெரிக்க தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு வகுத்து கொடுத்துள்ளார்கள். இதற்கமைவாக CIA உளவு பிரிவினுடைய முன்னாள் அதிகாரி நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் விஜயம் செய்துள்ளார். இவருடைய வழிகாட்டலின் கீழ்தான் 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் மீட்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. மேலும் இதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விசேட கடத்தல் சிப்பாய்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளார்கள். எனவே ஆரம்பமாக அமெரிக்க தரப்பினர் 4 பணைய கைதிகளுடைய உளவு தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். பிறகு இவர்களை மீட்டெடுப்பதற்கான திட்டத்தினை வகுத்துள்ளார்கள். இதற்கமைவாகத்தான் கடந்த 24 மணித்தியாலமாக நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். பலஸ்தீனிய குழந்தைகளையும் பலஸ்தீனிய பெண்களையும் இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு இந்த தாக்குதலுக்கு மத்தியில் 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுப்பதற்காக களமிறங்கியுள்ளார்கள். இதற்காக களமிறக்கப்பட்ட விசேட படையினர் தளபாட மற்றும் ஆடைகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாகனத்தினை பயன்படுத்தியுள்ளார்கள். அதாவது அமெரிக்க துறைமுகத்திலிருந்து பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களையும் ஆடைகளையும் விநியோகம் செய்யக்கூடிய ஒரு வாகனத்தின் ஊடாகத்தான் இந்த விசேட படைக்குழுவானது நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தை அடைந்துள்ளது. பலஸ்தீனிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு வருவதை போன்று குறித்த வாகனத்திலே விசேட சிப்பாய் படைக்குழுக்கள் வருகை தந்துள்ளார்கள். பிறகு இந்த விசேட சிப்பாய் படைக்குழு நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தினை அடைந்து குறித்த பகுதியிலே கட்டிடம் ஒன்றில் இருந்த 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் முழுமையாக மீட்டெடுத்துள்ளார்கள். இவ்வாறு மீட்டெடுத்த 4 பணைய கைதிகளையும் ஒரு கார் ஒன்றில் ஏற்றி அமெரிக்க துறைமுகத்தினை நோக்கி நகர்ந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இவற்றினை அவதானித்த பலஸ்தீனிய போராளிகள் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலில் குறித்த வாகனத்துக்கு பின்னால் சென்ற ஒரு தளபதி பலஸ்தீனிய போராளிகளினால் வேட்டையாடப்பட்டுள்ளார். இருப்பினும் குறித்த காரானது அமெரிக்க துறைமுகத்தினை அடைந்து அங்கிருந்து 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் 8 மாதத்திற்கு பிறகு 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்துள்ளது. இவ்வாறு 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுவதும் கொண்டாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நெட்டன்யாகுவினுடைய ஆதரவாளர்களும் நெட்டன்யாகுவின் வலதுசாரி பயங்கரவாத அமைச்சர்களின் ஆதரவாளர்களும் மிகப்பெரிய கொண்டாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் இன்றிரவு பயங்கரவாத அமைச்சரான கான்ஸ் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கும் இருந்தார். இருப்பினும் குறித்த சம்பவம் நடைபெற்றதை தொடர்ந்து தன்னுடைய ராஜினாமாவை தள்ளி போட்டிருப்பதாகவும் கான்ஸ் அறிவித்துள்ளார். எனவே 8 மாதத்திற்கு பிறகு 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை அமெரிக்காவின் உதவியுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மீட்டெடுத்துள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய உளவுத்துறையினை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவின் உதவியுடன் 8 மாதத்திற்கு பிறகே 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை இவர்களால் மீட்டெடுக்க முடிந்துள்ளது. இவ்வாறு 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கு 8 மாதங்கள் தேவைப்பட்டால் மீதம் இருக்கக்கூடிய 126 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் மீட்டெடுப்பதற்கு இன்னும் 27 வருடங்களும் 9 மாதங்களும் தேவைப்படும் என லெபனானினுடைய ஊடகவியலாளர் அகமது செர்ஹான் சமூக ஊடக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். எனவே இன்றிரவு நெட்டன்யாகு மிகப்பெரிய கொண்டாட்டங்களை மேற்கொள்வார். 4 பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பதை ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அறிவிப்பார். அது மட்டுமல்லாமல் gaza விலே போரை தொடர்ந்து ஏனைய பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் நெட்டன்யாகு அறிவிப்பார். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய சாதனையே அல்ல. 8 மாதத்தில் 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுப்பது ஒரு மிகப்பெரிய சாதனையே அல்ல.
அதுவும் இவர்கள் இந்த 4 பணைய கைதிகளையும் சுரங்கவழி பாதைகளில் இருந்து மீட்டெடுக்கவில்லை. சுரங்கவழி பாதைகளை கண்டுபிடித்து அதற்குள்ளே இருந்து இந்த 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுக்கவில்லை. நுஷத் முகாம் பிரதேசத்திலே சாதாரணமாக ஒரு கட்டிடத்தில் வைக்கப்பட்டிருந்த 4 பணைய கைதிகளையும் தான் இவர்கள் உயிருடன் மீட்டெடுத்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் பல கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. ஏன் இந்த 4 பணைய கைதிகளையும் ஹமாஸ் தரப்பினர் சுரங்கவழி பாதைகளுக்குள் வைத்திருக்கவில்லை? 4 பணைய கைதிகளை மாத்திரமே கட்டிடம் ஒன்றில் வைத்திருந்தார்கள். எனவே சில வேளை இதற்கு பின்னால் பல தந்திரங்களும் புதைந்திருக்கலாம். அத்தோடு ஹமாஸினுடைய மூத்த அதிகாரி சமி அபு ஜுஹ்ரி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 8 மாத போருக்கு பிறகு 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பது ஒரு மிகப்பெரிய சாதனையே அல்ல, இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தோல்வியையே எடுத்து காட்டுகின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இதனை மிகப்பெரிய சாதனையாக கருதி ஒரு மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டத்தையும் மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சில விடயங்களை புரிந்து கொள்வதில்லை என்றும் அவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே அபு உபைத் அவர்கள் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்திருந்தார். எங்களிடம் 5 அல்லது 10 இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிருடன் இருந்தாலும் அந்த கைதிகளுக்காக நாங்கள் எடுக்கும் விலை அனைத்து கைதிகளுக்கும் ஈடாக எடுக்கக்கூடிய விலைக்கு சமனானதாகவே இருக்கும் என்றும் அபு உபைத் அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு 4 பணைய கைதிகளை மீட்டெடுத்திருந்தாலும் அதனால் எந்தவிதமான இழப்புகளும் ஹமாஸ் தரப்பினருக்கு ஏற்பட போவதில்லை. அத்தோடு கடந்த 2 வாரத்திற்கு முன்பு ஜவலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பணைய கைதிகளாக பிடிபட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.